எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிச்சைக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் ஐம்பத்தி நாலாவது பாடல் அல்லது குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உயிர் அருளோடு சேர்ந்து வாழும் ஒற்றுமை அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கான குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஊன் உயிரால் வாழும் ஒருமித்தே ஊனோடு உயிர் தான் உணர்வோடு ஒன்றாம் தரம் அப்படின்னு குறள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த உடம்போடு சேர்ந்து நிற்பதாகிய உயிர் நிறைந்த ஞானமாகிய அந்த திருவருளோடு பிரிப்பின்றி கூடி வாழ்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம உடம்போடு சேர்ந்து நிற்கிற நிற்க நிற்பதாகிய இந்த உயிர் நிறைந்த ஞானமாகிய இந்த திருவருளோடு பிரிப்பின்றி கூடி வாழ்கிறது. அப்போ வந்து இந்த உயிரானது திருவருளோடு பிரிப்பின்றி கூடி வாழுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த உயிரானது திருவருளோடு உயிர் சேர்ந்து வாழும் ஒற்றுமை எது போன்றது எனில், உயிரோடு கூடி வாழும் அந்த உடம்பு அந்த உயிரோடு கொண்டுள்ள அந்த ஒற்றுமையை போன்றது அப்படின்னு இங்கே ஓமை சொல்கிறாங்க. அப்போ எப்படி வந்து அந்த திருவருளோடு இந்த உயிர் வந்து சேர்ந்து வாழுது இல்லையா, அந்த ஒற்றுமைக்கு அவங்க எந்த ஓமை சொல்கிறாங்கன்னா, உயிரோடு கூடி வாழும் இந்த உடம்பை அதுக்கு ஒரு ஓமையாக சொல்கிறாங்க. ஓகே, அந்த ஓகே மாஸ்டர்ஸ், அந்த உயிரோடு கொண்டுள்ள அந்த ஒற்றுமையை நமக்கு சொல்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் திருவருளோடு உயிர் சேர்ந்து வாழக்கூடிய ஒற்றுமை எதை போல அப்படின்னா, இந்த உயிரோடு கூடி வாழும் உடம்பு இருக்கு இல்லையா, அதை பற்றி அவங்க ஓமை சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உயிர் உடம்பில் கலந்து தான் தான் சிறிதும் புலப்படாமல் உடம்பே உள்ளது என்று சொல்லும்படி அதனோடு ஒற்றுமைப்பட்டு நிற்கிறது. இப்போ உயிர் வந்து உடம்புல கலந்துருக்கு, உடம்பில் கலந்து, ஆனால் தான் சிறிதும் புலப்படாமல், தான் வந்து உயிர் உள்ளே இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியல, இந்த உடம்பு தான் நமக்கு தெரியும் இல்லையா. அப்போ அந்த உயிரானது உடம்பில் கலந்து தான் சிறிதும் புலப்படாமல், அந்த உயிருக்கு வந்து தான் சிறிதும் புலப்படாமல் உடம்பே உள்ளது அப்படின்னு சொல்லும்படி அதனோடு ஒற்றுமைப்பட்டு நிற்கிறது. அப்போ இந்த உயிர் வந்து உடம்போடு எப்படி ஒற்றுமைப்பட்டு இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, தான் சிறிதும் புலப்படாமல் இந்த உடம்பு மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அது வந்து இந்த உயிரானது உடம்போடு ஒற்றுமைப்பட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த உயிரும் உடம்பும் பொருளால் இரண்டு என்ற தன்மை அங்கே இல்லை. இப்போ இந்த உயிரும் உடம்பும் அப்படிங்கிற ரெண்டு பொருள் ரெண்டும் அந்த இரண்டு அப்படிங்கிற அங்கே தன்மை இல்லை. சரிங்களா? இவ்வாறு இரு பொருட்கள் பிரித்தறிய வாராதபடி அவை வந்து இயைந்து நிற்பின் அந்த ஒற்றுமை தொடர்பு அத்துவித சம்பந்தம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது அந்த இரு பொருட்கள் ரெண்டையும் பிரித்தறிய முடியாதபடி அல்லது பிரித்தறிய வாராதபடி அவை இயைந்து நிற்பின், அது ஒற்றுமைப்பட்டு நிற்க இல்லையா, பிரிக்க முடியாதபடி அது ஒற்றுமைப்பட்டு நிற்க இல்லையா, அந்த ஒற்றுமை தொடர்பை என்ன சொல்கிறாங்க? அத்துவித சம்பந்தம் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ இம்முறையில் உடம்பு உயிரோடு கூடி நிற்பதாகிய தொடர்பு அத்துவிதம் எனப்படுகிறது. இப்போ இந்த உடம்பு உயிரோடு கூடி நிற்பதாகிய அந்த தொடர்பு, உயிருக்கும் உயிரானது உடம்போடு கூடி நிற்கி இல்லையா, அல்லது உடம்பு உயிரோடு கூடி நிற்பதாகிய அந்த தொடர்பு அத்துவித தொடர்பு. உடம்புக்கும் உயிருக்கும் இடையே உள்ள இந்த தொடர்பே உயிருக்கும் திருவருளுக்கும் இடையே உள்ளது அப்படின்னு திரும்ப அந்த ஓமையை சொல்கிறாங்க. உடம்புக்கும் உயிருக்கும் இடையே உள்ள இந்த தொடர்பு இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் உயிருக்கும் திருவருளுக்கும் இடையே உள்ள தொடர்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த திருவருளானது உயிரில் நீக்கமர கலந்து இருப்பினும் அதன் இருப்பு சிறிதும் புலப்படாமல் உயிர் ஒன்றே உள்ளது என்று சொல்லும்படி உயிரோடு ஒற்றுமைப்பட்டு நிற்கிறது. அதாவது எப்படி எப்படின்னா, அந்த உயிரானது தான் ஒரு தான் வந்து தான் வந்து இருக்கும், தான் தான் அப்படிங்கிற சிறிதுமே தான் அப்படின்னு கல தான் இருக்குது அல்லது தான் அப்படிங்கிற சிறிது அது புலப்படாமல் எப்படி உடம்போடு அந்த உயிரானது ஒற்றுமைப்பட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த திருவருள் வந்து உயிரில் நீக்கமர கலந்து இருந்தாலும் அதனுடைய இருப்பு சிறிதும் புலப்படாமல் உயிர் மட்டுமே இருக்குது அப்படின்னு சொல்லும்படி இந்த உயிரோடு ஒற்றுமைப்பட்டு நிற்கிறது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ உடம்புக்கு என்று தனியே செயல் இல்லை, உயிர் செலுத்தவே அது செயல்படும். முன்னாடியே நம்ம பார்த்தோம், ஒரு ஐம்புலன்களாகட்டும் எந்த கருவிகரணங்களாகட்டும் இந்த உடம்பாகட்டும் எல்லாமே செயல்படணும்னா உயிர் இருக்கணும் இல்லையா? இப்போ எல்லா க க நமக்கு வந்து கருவிகரணங்கள் இருந்தாலும் அந்த உயிரானது அதனோடு போய் தொடர்பு படணும். பட்டாதான் இப்போ கண்ணு பார்க்கும், காது கேட்கும், நம்ம இயக்கமே நமக்கு நடக்கும்னு வைங்களேன். இப்போ வந்து இப்போ இறந்தவங்களை எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு எல்லா க கருவிகரணங்கள் எல்லாமே இருக்குது, ஆனால் செயல்படுதா? இல்லை. ஏன்னா உயிர் இல்லை அவங்களுக்கு இல்லையா? அப்போ இந்த உடம்புக்கென்று தனியே செயல் இல்லை, உயிர் செலுத்தவே அது செயல்படும். அதுபோல உயிர் தானே தனித்து நின்று அறிவது இல்லை. ஓகே மாஸ்டர்ஸ், அந்த உயிரானது தானே தனித்து நின்று அறிவது இல்லை, திருவருள் உள்நின்று அறிவிக்கவே உயிர் அறிவதாகும். அப்போ அந்த திருவருள் உள்நின்று அறிவிக்குது, அதனால தான் அந்த உயிர் வந்து அறியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எப்படி உடம்புக்குன்னு தனியாக செயல் கிடையாது, அந்த உயிர் செலுத்தவே அது செயல்படுது. அந்த உயிர் செலுத்தினா தான் உடம்பே செயல்படும், இயங்கும் அல்லது செயல்படும். அதே மாதிரி தான் உயிர் தானே செயல்படாது, இந்த திருவருள் உள்நின்று அறிவிக்கவே அந்த உயிர் வந்து அறியும், அறிவதாகும். அப்போ அந்த திருவருள் இயக்கவே உயிர் செயல்படுவதாகும். ஓகே, இப்போ ரெண்டு விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. உயிர் வந்து செலு உயிர் செலுத்தவே அது வந்து இந்த உடம்பு வந்து செயல்படும். அதே மாதிரி இந்த சைடில் திருவருள் உள்நின்று அறிவிக்கவே இந்த உயிர் அறியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ திருவருள் இயக்கவே உயிர் செயல்படுவதாகும். இப்போ சுருங்க கூறினால் உயிரை இன்றி உடலுக்கு வாழ்வில்லை. இப்போ உயிர் இல்லைன்னா உடலுக்கு வாழ்வு இல்லை. அதுபோல திருவருள் துணையின்றி உயிருக்கு வாழ்வில்லை. பாருங்க, இப்போ பாருங்க மாஸ்டர்ஸ், உயிரை இன்றி உடலுக்கு வாழ்வில்லை, அதே மாதிரி திருவருள் இன்றி உயிருக்கு வாழ்வில்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ உயிருக்கு வாழ்முதலாகிய பொருள் அருளே என்பது இதனால் விளங்கும். அப்போ உயிருக்கான அந்த வாழ்முதல், அந்த முக்கியமான இது இல்லையா அது. அப்போ உயிருக்கு வந்து ஒரு வாழ்முதல் அப்படிங்கிறது இந்த அருள் தான், சரிங்களா? அதே மாதிரி உடலுக்கு வாழ்முதல்னு சொன்னால் அது வந்து உயிர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அந்த உயிர் உடம்பின் உள்ளாக தன்னை அறிதல் போல, அப்போ அந்த உயிரானது உடம்பின் உள்ளாக தன்னை அறியுது, அறியணும். அப்போ அப்படி அறிதல் போல தன்னுள்ளே இருப்பதாகிய திருவருளை அறிதல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த அந்த உயிர் வந்து உடம்பின் உள்ளாக, ஏன்னா அனாதியாகவே அது வந்து கேவல நிலையில் அந்த ஆணவ மலத்தால் மூடி மறைச்சி ஒரு கல் போல அந்த உயிர் கிடக்குது. தான் ஒரு பொருள் பொருள்னே அதுக்கு தெரியல, தான் ஒரு பொருள் இருக்குது அப்படிங்கிறதே தெரியாமல் இருந்தது இல்லையா? ஆனால் இங்கே என்ன சொல்கிறாங்க, இந்த உயிரானது உடம்பின் உள்ளாக. அப்போ நமக்கு பிறவி கொடுத்தாச்சு, அப்போ ஒவ்வொன்றா நம்ம வந்து சித்தறிவை நம்ம வாங்கி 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 நம்ம என்ன பண்ணோம், அடுத்து இந்த உயிரானது உடம்பின் உள்ளாக தன்னை அறியணும், நான் யார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த உயிர் உடம்பின் உள்ளாக தன்னை அறிதல் போல தன்னுள்ளே இருப்பதாகிய திருவருளையும் அறிதல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ அந்த திருவருள் வந்து எப்பொழுதும் தன்னிடத்தே பிரிப்பின்றி உள்ளது. அப்போ திருவருள் அப்படிங்கிறது எப்போவுமே நம்மகிட்ட நம்முடைய உயிரில் பிரிப்பின்றி தொடர்ந்து அதை வந்து தொடர்பு படுத்தி அல்லது ஒற்றுமைப்பட்டு நம்மளோட கலந்து தான் இருக்குது. திருவருள் எப்பொழுதும் தன்னிடத்தே பிரிப்பின்றி உள்ளது எனவும் அறிவு விளக்கத்திற்கு அதன் துணை இன்றியமையாதது எனவும் உணர்தல் வேண்டும். அப்போ நாம் ஒரு அறிவை பெறுவதற்கு அல்லது அந்த அறிவை வந்து விளக்குவதற்கு, அந்த அறிவு விளக்கத்திற்கு நமக்கு எது தேவை? திருவருள் துணை நமக்கு தேவை அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அது வந்து நான் அப்படிங்கிறதையும் நம்ம உணரணும். அப்போ என்ன ரெண்டு விஷயம் உணர சொல்கிறாங்க? அந்த உயிர், அதாவது இந்த உயிர் வந்து உடம்பின் உள்ளாக அது வந்து இந்த உயிர் வந்து தன்னை எப்படி அறியுதோ அதே மாதிரி தன்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த திருவருளை அறிதல் வேண்டும், ஒரு விஷயம். ரெண்டாவது, திருவருள் வந்து எப்போவுமே தன்னிடம், அதாவது அந்த உயிரிடம் பிரிப்பின்றி தான் இருக்குது அப்படிங்கிறதையும், அந்த உயிர் வந்து தன்னுடைய அந்த அறிவு விளக்கத்திற்கு அந்த திருவருள் துணை இன்றியமையாதது அப்படிங்கிறதையும் உணர்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த திரு அருள், அந்த அருளினுடைய அந்த முக்கியத்துவம், அந்த அருள் வந்து எப்படி வந்து உயிரோடு கலந்துருக்கு, நாம் அந்த அந்த உயிர் வந்து அதனை வந்து அறிய வேண்டும், அறிதல் வேண்டும் அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அப்போ அந்த உயிரானது அருளோடு சேர்ந்து வாழும் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி தான் இதுக்கு வந்து ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இங்கே ஒரு ஓமை சொல்கிறாங்க இல்லையா, உயிரானது எப்படி உடம்போட சேர்ந்து ஒற்றுமைப்பட்டு இருக்குது, ஆனால் அதுக்கு தெரியல. உயிர் வந்து தான் வந்து உடம்பாக மட்டும்தான் இருக்குது, தான் ஒன்று இருக்குன்னே அதுக்கு தெரியல. அதே மாதிரி இந்த உயிர் வந்து உயிரோடு திருவருள் சேர்ந்து தான் இருக்குது, ஆனால் திருவருளை பற்றி அது தெரியல. உயிர் தான் மட்டுமே இருக்க மாதிரி அது நினைக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த உயிரானது அந்த உடம்பின் உள்ளாக தன்னை அறிதல் போல தன்னுள்ளே இருக்கக்கூடிய அந்த திருவருளை அறிதல் வேண்டும். அத்திருவருள் எப்பொழுதும் தன்னிடத்தை பிரிப்பின்றி உள்ளது. இந்த அத்துவித தொடர்பு இல்லையா, அந்த த தன்னிடத்தை திருவருள் எப்பொழுதும் தன்னிடத்தை பிரிப்பு இன்றி உள்ளது எனவும், அறிவு விளக்கத்திற்கு அந்த திருவருள் துணை இன்றியமையாதது எனவும் நாம் உணர்தல் வேண்டும். ஏன் அப்படின்னா, இப்போ வந்து உடம்புக்குன்னு தனியாக செயல் கிடையாது, உயிர் செலுத்தவே அது செயல்படும். அதே மாதிரி உயிர் தானே நின்று அது அறிவதில்லை, திருவருள் உள்நின்று அறிவிக்கவே அது உயிர் அறிவதாகும். அப்போ அந்த திருவருள் இயக்கினா தான் உயிர் செயல்படும். அப்போ எவ்வளவு திருவருள் நமக்கு முக்கியம். நம்மளோட கணைஞ்சிருக்கானா நம்ம அறியாமையில் இருக்கிறோம். அந்த அறியாமை மூடி மறைச்சிருக்கு நமக்கு, நம்முடைய ஆன்ம அறிவை இந்த அறியாமையாகிய ஆணவ மலம் மறைச்சிருக்கு. அதனால் அந்த உயிரோட திருவருள் கலந்து இருக்குது, அது ஒற்றுமைப்பட்டு இருக்குது, எய்ந்து இருக்குது, பிரிப்பின்றி இருக்குது, அத்துவித தொடர்பில் இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. அப்போ அதை நாம் எப்படி உயிர் தன்னை அறியுதோ அதே மாதிரி தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த திருவருளையும் அறியணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி திருவருள் எப்போவுமே தன்னிடம் பிரிப்பின்றி அது இருக்குன்னு சொல்லணும், அதுவும் தெரியணும். அதே மாதிரி அறிவு விளக்கத்துக்கு அதனுடைய உதவியும் இன்றியமையாதுங்கையும் அந்த உயிர் வந்து உணர்தல் வேண்டும். ஏன் அப்படின்னா கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த உயிரை இன்றி உடலுக்கு வாழ்வில்லை, அதுபோல திருவருள் துணையின்றி உயிருக்கு வாழ்வில்லை. அப்போ உயிருக்கு வாழ்முதலாகிய பொருள் என்னது, அருளே அப்படிங்கிறத இந்த பாடல் மூலம் நமக்கு விளக்கி சொல்லியிருக்காங்க. Okay masters, thank you masters.